ஐயா, நீங்க எத்தனை தடவை ஐயா காணிமடம் போயிருக்கீங்க?
5-6 தடவை போயிருப்போம். கன்னியாகுமரி போகிற நேரம் அங்கே போயிடுறது.
எப்போ கன்னியாகுமரி போனாலும் காணிமடம் விசிட்.
போகிறோம்னு போயிடுறது.
நான்லாம் போயிருக்கேன் காணிமடம்.
உங்களுக்கு எப்படிம்மா ஃபீல் ஆகும் அங்கே காணிமடத்துக்கு போனா? ஒரு
இல்லை, அந்த நம்ம எதாவது விசேஷத்துக்கு போகிறோம்ல, அப்போ எல்லாம் சேர்ந்து போகும்போது ஒரு தடவை என்ன போயிருக்கேன்.
ஆ ஆ சரி சரி சரி
சொல்லுங்க, what you feel?
சரி. எப்படி உணர்ந்திருக்கீங்க?
கொஞ்சம் அதை என்ன சொல்கிறது, அமைதி,
Vibration.
அமைதி, மன அமைதி.
ஒரு அமைதி இருக்கும். மன அமைதி.
இப்போ ஒன்று தியான மந்திரம் கட்டிட்டு இருக்கு.
இப்போ
ஆமாம், அந்த கும்பாபிஷேகம் நான் இதில் ஃபேஸ்புக்கில் பார்த்துக்கிட்டு இருந்தேன், பார்த்தேன்.
பார்த்தீங்க.
ஐயா ஃபாலோ பண்றீங்க ரெகுலரா?
இல்லை இல்லை, அது நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறேன்.
அதான் அவங்க சொல்றாங்க யூடியூப்ல.
நான் யூடியூப் பார்க்க மாட்டேன்.
ம்.
அதை நான் ஃபேஸ்புக்கில் வர்ற அந்த வீடியோஸ் அதில் பார்த்துக்கிட்டே வருவேன். இங்கே போடுறதும் பார்ப்பேன், அங்கே அவங்க திருவண்ணாமலை இதுவும் நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
ஆசிரமத்தோட.
அந்த ஆசிரமத்தில் போடுறதும் பார்ப்பேன். ரெண்டுலேயுமே நான் இதாக இருக்கிறதுனால பார்ப்பேன். மற்றபடி கமாண்டு கொடுப்பேன். கமாண்டை வந்து நம்ம என்ன எப்பவும் அதுக்கு சப்போர்ட்டிவாக தான், வேறு அந்த மாதிரி கொடுக்குறது தான் கமாண்ட் கொடுக்குறது.
அதான்.
என்ன ஃபீல்?
அதான் மன நிம்மதியா நிறைவா இருக்கு
மன
ஆ
அப்படின்னு.
அமைதியாக இருக்கிறது கொஞ்ச நாளைக்கு இருக்கும்.
சரி,
அந்த போகும்போது ஒரு அந்த ஒரு சந்தோஷம், போகும்போதே அந்த நெருங்கும் போதே ஒரு இது இருக்கும், அதிகமான ஒரு சந்தோஷம் இருக்கும்.
அதான் ஒரு
வியப்பு,
எத்தனை வாட்டி அப்படி போயிருப்பீங்க?
ஒரு 5-6 தடவை போயிருப்பேன் வந்து.
5-6 தடவை
6 தடவை போயிருப்பீங்க. ஓகே.
ஆனால் அங்கே வர்றதுன்னு தனியாக வர்றதுக்கு வாய்ப்பு கிடைக்காம போயிடுது. அதுக்கு மட்டும் வரணுங்கிற அந்த வாய்ப்பு இல்லை இது வரைக்கும்
ம்.
இன்றைக்கி உங்களை பார்க்குறதுக்கு எல்லாரும் வந்திருக்காங்க.
அமையலை. ஆமாம், சந்தோஷம்
இது
சந்தோஷம்.
சந்தோஷம்.
சாமியுடைய இணைப்பு. என்ன
இப்போ இந்த இவ்வளோ காலம் ராமேஸ்வரத்தில் இருந்திருக்காப்புல, இந்த விவேகானந்தா இப்போ இன்னும் நெருங்கிட்டோம்.
ஆமா. ஆமா. இன்னும் நெருங்கியாச்சு.
சொல்ல வந்த 2
அதாவது
ஆமா.
பேரும் ஒரே
விவேகானந்தா காலேஜுங்கும் போது, ஆமாம் ஆமாம்,
ஒரே ஸ்கூல்ல இல்லை?
ஒரே காலேஜ்
காலேஜ்.
ஆ
Same college.
நீங்கள் என்ன மேஜர் படிச்சு?
ஆ சரி,
நான் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்பதான் ஃபர்ஸ்ட் இயர் வந்தது.
சரி சரி.
நம்ம இந்த சப்ஜெக்ட்லேயே போயிட்டு நம்ம
ஆமா.
நான் கெமிஸ்ட்ரி 86 89.
ஆ 8.
அப்போ சுப்பிரமணியன் சார் தான்.
ஆ
ஆனால் நீங்கள் ஃபோன் பண்ணி சாமி சொன்னாங்க, அந்த மாதிரி வருவாங்க, உங்கள்கிட்ட பேசுவாங்க, நீங்கள் பேசுங்கன்னு
சொன்னாங்க. ஆமா, பேசுனதுக்காக.
ம்
எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். உங்கள் நம்பரை கொடுக்கலாமா நான் கேட்டாங்க.
ம்.
முதல்ல கொடுங்க, ஒன்றும் இல்லை அப்படின்னு, ஹெல்ப் பண்ணுங்க அவங்களுக்குன்னாப்புல.
சரி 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 சரி. ரைட். சரி.
நான் ஒரு தடவை பேசினேன் ஐயா உங்களுக்கு.
சரி, நான் ஆ ஆ ஆ
சாமி சொன்னாங்க.
சொன்னாங்க நீங்கள்.
ஆமா ஆமா. நாங்க ஆனா பெங்களூர்ல இருக்கோம்.
அதே
போதும்.
இங்க
நாங்கள் பெங்களூர்ல இருக்கோம். நாங்கள் இங்கே எங்கள் சொந்த ஊர் ராமேஸ்வரத்தில் தான் பிறந்து
சரி சரி சரி.
ராமேஸ்வரம் தான் சார்.
வளர்ந்ததெல்லாம், படித்ததெல்லாம் ராமேஸ்வரம் தான். இவங்களும் நான் கவர்மெண்ட்டில் படித்தேன், இவங்க வந்து ராமேஸ்வரத்தில்.
நான் விவேகானந்தா ஸ்கூல்ல படிச்சேன், ராமகிருஷ்ணா இதோட.
நான் இப்போ ஒரு
இப்போ யோகிஜியுடைய இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அனுகிரகம். அதாவது வாழ்க்கையில சில விஷயங்கள் வந்து நம்ம எதிர்பார்த்து கிடைக்கிறது, சில சமயம் எதிர்பாராம கிடைக்கிறது. யோகிஜி வந்து எதிர்பார்க்காமே அள்ளி கொடுக்குறாரு.
அந்த வகையில எங்களுக்கு வந்து எங்களை ஆட்கொண்டுட்டார். உங்க ஃபேமிலிக்கு வந்து அந்த ஐயாவுடைய அந்த ஒரு எத்தனை வருஷம் ஐயா, 1900
சாமி சொல்லுவாங்க, இந்த மாதிரி உங்க பேரை எப்பவுமே உச்சிப்புளின்னு சொன்னாலே சாமி சொல்லுவாங்க.
அவர் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே சாமி உச்சிப்புளின்னு ராமேஸ்வரம் சொன்ன உடனே உச்சிப்புளி சொன்னாங்க.
சொன்ன உடனேயும் ஐயாவோட பேரை தான் சொன்னாங்க, ரொம்ப டிவோட்டி அவங்க அப்படின்னு.
ஆமா,
ஆனா இன்னைக்கு வந்து பார்க்கும்போது காணிமடத்தோட
வந்திருக்காங்க.
பழைய அது
எங்களுக்கு அதாவது ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு சந்தோஷம்.
எல்லா இதையும் பார்க்கும்போது தான் தெரியுது
ஃபர்ஸ்ட் உள்ள யோகிஜி எடுத்துக்கிட்டு உள்ள வர்றோம். உள்ள வந்த உடனே ரைட் சைட்ல என்ன ஃபர்ஸ்ட் தெரியுது எங்களுக்கு காணிமடம் தான்
காணிமடம் தான்.
இல்லை, ஆனால் முதல்ல வந்து இங்கே இருந்துச்சு, என்ட்ரன்ஸ்லேயே மேலே இருந்துச்சு.
உங்க வீட்டுல. அப்படியா? என்ட்ரன்ஸ்லயே இருந்தது. ஆனா
அது ஒரு தடவை விழுந்துருச்சு அந்த ஃபோட்டோ கீழே, அதாவே விழுந்ததுனால சார் அப்போ அந்த இடம் ஏதோ வேணாம்னு அது பிரியப்படுத்த போல இருக்கு அப்படின்ட்டு அதோட இடத்த மாற்றி வச்சுட்டோம்.
சரி சரி, எடுத்து இங்க சைட்ல வச்சாங்க. ஆனா இடத்த மாத்தினாலும் அந்த இடத்துல ரைட்ல எல்லாரும் யார் யாரு உங்க இல்லத்துக்கு வர்றாங்களோ அவங்கெல்லாம் யோகிஜி வந்து அனுகிரகம் பண்ணி உங்க வீட்டுக்குள்ள அனுப்புறாரு பாருங்க.
ரொம்ப அருமையா இருக்கு.
அதுவே ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா இருந்தது எங்களுக்கு. நாங்க ஃபர்ஸ்ட் உள்ள வந்த உடனே அதை பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்தது எங்களுக்கு.
அதை பார்க்கும்போது.
இல்லை, எனக்கு
இதெல்லாம் வந்து ஒரு நான் ஃபீல் பண்றது, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய அனுகிரகம். இதெல்லாம் வந்து யோகிஜி வந்து உங்க வீட்டுல பரிபூர்ணமா இருக்காரு அப்படின்றதுக்கு உண்டான ஒரு அத்தாட்சி அப்படின்னு நாங்க நினைக்கிறோம்.
இருக்கார் பிள்ளைகளை வர சொல்லுங்க, அப்பா கூட இருக்கட்டு.
நான்
பிள்ளைய ரொம்ப யோசிக்குது
2001 மேரேஜ் முடிச்சுட்டு நான் ஃபாரினில் போயிருந்தேன், சிங்கப்பூரில்.
சரி,
அப்போ வந்தப்போ நான் வீட்டு வாசல் அப்போ தான் முத முதல்ல பார்க்குறேன்.
ஆஹ்
2000ல் வீடு பால் குடியேறி நான் போயிட்டேன், மேரேஜ்லாம் முடிச்சுட்டு திருப்பி 2001 2ல 1ல் தான் வர்றேன்.
சரி, ரைட்.
அப்போ தான் இருக்கும்போது நான் கேட்குறேன், என்ன இது வித்தியாசமாக இருக்குது, அதான் மடம் மாதிரி இருக்குது அப்படிங்கும் போது தான் அப்பா சொன்னாங்க, இந்த மாதிரி போனேன் வந்தேன்.
ஸோ அப்பா சொல்லி உங்களுக்கு 2001
ஆமாம்மா, அது 2001-2லயே எனக்கு அப்போ தான் தெரியும் ஆரம்பத்தில். அதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் அவ்வளோ ஒன்றும் கான்டாக்ட் அதாவது வீட்டில் இருப்போம், ஃப்ரீயாக பேசிக்கிற மாட்டோம்.
இருப்பீங்க. அதாவது இந்த அளவுக்கு ஒரு ஆன்மீக கனெக்ட் அந்த உங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் 2001ல கனெக்ட் ஆகுது.
அந்த 2001 பார்த்தது. அதுக்கு பிறகு 2010க்கு பிறகு தான் அந்த இது விழுந்ததுன்னு நினைக்கிறேன். விழுந்த பிறகு தான் அதோட இடத்த மாற்றி இந்த இடம் வந்து ஆக்சுவலாக ஒரு கிரில்லாக தான் இருந்துச்சு.
ம்
அது வந்து அந்த போர்ட்டிகோக்குள்ள கிரில்லாக தான் இருந்துச்சு.
இல்ல
அதோட அதில் சரி ஏதாவது ஆன்மீக சம்மந்தமாக வைக்கணுமே, அதாவது மற்ற நம்ம இந்து கடவுளுடைய படம் வைக்கிறத விட
ம்
மகான்களோட
ஆன்மீக மகான்களுடைய படத்தை வைப்போம்னா அதோட அதில்
மகான்களோட.
அதான் விவேகானந்த சுவாமி
அப்படியே வச்சு.
ஆமா
பார்க்கும் போது எனக்கு கம்பீரமா.
ஆமா.
சுதர்சன் ஒரு கேள்வி. இவர் மனிதனும் அல்ல சாதுவும் அல்ல, ஆண்டவனே ஆண்டி குளத்தில் வந்தாருன்னு ஐயா வைகுண்டர் இருக்கார் இல்லையா, சாமிதோப்பு ஐயா, அவர் சொல்லியிருக்கார், குபட்டை சிரட்டை உடன் பனைவோலை விசிறியுடன்
ஆமாம்,
இந்த காலில் ஏதோ ப்ளே பண்ணேன், இந்த பாட்டு வந்து டிவியில்.
அப்படியா அண்ணாமலையில் இருப்பேன் சிவனே ஐயா, காணிமடத்தில் கோயில் கொள்வேன் சிவனே ஐயா, கண்டு பணிந்தவர்க்கு கை நிறைய உண்டு கைலாசம் என்கிறது.
சிவனை.
அடுத்த பறவை இல்லைன்ட்டார். Those who enter into Kanimadam Mantralayam will attain the spiritual entity, no ரீபர்த்துன்ட்டார். இந்த மாதிரி கேரண்டி கொடுக்க முடியுமா உலகத்தில்? என்ன காந்தி, உங்களுக்கு அடுத்த பிறவி இல்லை, இதுதான் கடைசி பிறவி இல்லையா காந்தி? என்ன சாமியை வந்து கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிடுவார். என்ன அவ்வளவு இது உள்ளவர். அப்போ எவ்வளோ வருஷம் பாருங்க, ஒரு குறைஞ்சது ஒரு 20 வருஷம் இருக்காதாப்பா காந்தி?
இல்லை, ஃப்ரீயாக பேசலாம்ல.
பேசலாம்.
சோதனைகள், கடுமையான சோதனைகள், எதிர்பாராத
நல்லா பேசலாம்.
ஆ
தப்பு பண்ணிட்டு தண்டனை பண்ணுறதுலாம் பரவாயில்ல, தப்பு பண்ணாமல் தண்டனை அடைகிறது தான் ஏற்றுக்கிற முடியாத ஒரு இந்த இந்த
ஆமாம்,
அது
அதெல்லாம் விடுங்க, அது ஒன்றும் இல்லை, அதெல்லாம் பகவான் பார்த்துக்கிடுவார்.
பயங்கரமான ஒரு சூழ்நிலை எல்லாமே.
அதுக்கு தான் இன்னைக்கு வந்திருக்காரு.
இந்த ஆக்சிடெண்ட்டுமே எதிர்பாராமல் பஸ்ஸில் போகும்போது தான், எப்பவும் போகிற பாதையை கட் பண்ணி போகிறாரு, ஆக்சிடெண்ட் ஆகுது. அது சூழ்நிலைகள்
அதெல்லாம் எல்லாம் காரண காரியங்கள் இருக்கும். இன்னைக்கு ஆக்சிடெண்ட்டில் உயிரே போயிருக்கலாம் இல்லையா? ஏன் வச்சிருக்காரு?
அது உள்ள.
அவருக்கு தேவை இருக்குது. என்ன எத்தனையோ
வீரியத்தை குறைச்சு கொடுத்துருக்காங்க.
இல்லை, நான் அதை நினைக்கிறது உண்டு. அதாவது ஒரு நம்ம அந்த ஒரு இது இது பண்ணால் இன்னொரு வழி இருக்கும் அப்படிங்கிறது.
ஆ ஆ அதான் பாயிண்ட்டு. ஆமாம், கரெக்ட்.
அது நான் அதெல்லாம் பெருசுபடுத்தலை.
அதே போல் அது சொல்லிருக்காரு, எல்லா அழிவையும் சொல்கிறார். லோகமெங்கும் ஒரு குடைக்குள் அரசாள வருவோம் சிவனேன்னு ஐயா தான் சொல்றார். காசியிலே ராசன் மகன் அருணையில் இருக்க கண்டேன் சிவனே ஐயா. இப்படி யாருக்கு கேரண்டியாக சொல்ல முடியும்? ஐயா வைகுண்டர் தான் சொல்லியிருக்காரு. பேசே அதுதான்.
நான் அந்த கோயிலுக்கு போயிருக்கேன்.
போயிருக்கு இல்லையா?
சபரிமலை போகும்போது வருஷத்துக்கு ஒரு தடவை
ம்
இப்போ பாருங்க, வேற ஒன்றும் இல்லை.
அந்த
இது இப்படி தான் தியான மந்திரம் கட்டுக்கண்ணி மண்டையை போட்டு பிச்சுக்கணும். நானும் தம்பியும் செல்வகுமாரும் என்ன ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐடியா சொல்கிறாங்களே. இன்னொன்று சாமி கோட்டு சுவாமி, கோட்டு சாமி தோப்பு, சாமி தோப்பு போய் எல்லா இடமும் சுற்றுறோம். அவர் கையினால் தோண்டில் முத்திரி பதம் நீங்கள் குளிச்சிருப்பீ இல்லையா? பார்க்கலையோ? முத்திரி பதம்னு இருக்குது, 8 பட்டம். அது அது இங்கிலீஷில் என்ன சரி
ம்
என் அக்டர்.
சரி
அட்டகன்.
அது அங்கே இருக்குது. ஓஹோ சாமின்னு உங்களுக்கு கவுளி அடிக்க டக்கு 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 இதுதான்டா அப்படின்னு அங்கே பண்ண. இப்போ வைப்ரேஷனாக என்னங்கிறீங்க? முன்னால் ஓலை செட்டாக தானே இருந்து, ஓலை செட்டாக இருக்கும்போது எழுத்து சித்தர் பாலகுமாரன் வர்றாரு.
ம்
வந்து இருந்து உள்ளே வந்த உடனே டிரான்ஸ்ஃபர் சாமிகிட்ட இருக்க போகிற அதே மாதிரி இந்த இப்படி நின்றுட்டார் எழுத்து சித்தர் பாலகுமாரன். 3 hours நாங்கள் ஆடி பாடி Yogi Ramsuratkumar கையை காலை பிடிச்சி எடுத்து பார்த்தோம். 3 மணிக்கு நேரத்துக்கு பிறகு தான் வருது. அப்படிப்பட்ட திருத்தலம். இப்போ அவருக்கு இப்போ ராமேஸ்வரத்தில் எத்தனை பாக்கி, எத்தனை கோடி புண்ணியம். எந்த மகானுபாவோ நம்ம எல்லாம் கனெக்டட். அங்கங்கே நாட்டி வைத்த ஆணிவேர்கள் அத்தனையும் ஒன்றாக்கி ஒக்க லோகமெங்கும் ஒரு குடைக்குள் அரசாள வருவோம் சிவனே என்னார். ஆண்டி பெற்ற பிள்ளையார் அரசாள போகுது. புரியுதா உங்களுக்கு? ஆண்டி பிள்ளைங்க அரசாள போகுது.
பிரச்சனை இல்லை.
என்னெல்லாம் அது அதிரடி மாற்றங்கள்லாம் வருது. கோயில் ஆரம்பித்த உடனே அதுக்கு ரியாக்ஷன் பயங்கரமாக இருக்கும். இப்போ ராமேஸ்வரத்துக்கு மோடிஜி அது பண்ணார், எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ கூட்டம் கட்டுக்கடங்காத கூட அந்த இடத்துல சாமிக்கு யோகிராம் சுரத்குமாருக்கு ஒரு யோகிராம் சுரத்குமார் கல்பதரு தாம் வரும்னா சாதாரண விஷயமா? யோசிச்சு பாருங்க. அதான் இவங்க மத்திய
மகாராஷ்டிரா.
மகாராஷ்டிராவில் பிறந்தவங்க, அவங்கள வச்சு கொடுக்க வைக்கிறாங்க. அப்போ என்னென்னா, பொண்ணு நம்ம பொண்ணையும் அவங்களையும் ஒரே கிளாஸில் வைக்க சொல்லி இந்த கான்வர்சேஷன் நடந்து அப்படியே லிங்க் பண்ணுறாரு. கொளுத்து போட்டார். என்ன உங்களை கொளுத்து போட்டார். அதனால இப்போ நடக்குது. இந்த உண்மை இதை தெரிஞ்சவன் புரிஞ்சவன் இது தெரியும். What is what. மற்றபடி சொன்னால் புரியுமா? அதில் ஆயிரம் அர்த்தம் இருக்கு. ஆடாதாரை ஆட வைப்பேன், பாடாதாரை பாட வைப்பேன், கூடாதாரை கூட வைப்பேன். சத்குருநாதர் அதுதான் கான்செப்ட். என்ன காந்தி,
ம்.
இப்போ இவ்வளவு வருஷமாக நீங்கள் வந்துக்கிட்டு இருக்கீங்க, நான் இன்னைக்கு தானே வந்திருக்கேன். இதுலேயும் ஒரு தடிவெட்டி போட்டு இன்னொருக்கா போகலாம், இன்னும் போய் ஆகணும்.
நோ.
காணிமடத்தில் பழக்கினதில் எனக்கு என்ன அட்வான்டேஜ்னா, உங்கள் மூலமாக பாலசுப்ரமணியமா கன்னியாகுமரிக்காரர்,
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
கன்னியாகுமரிக்காரர் தானே? ஆமாம், அவர் தான் ஒரு ஆளை அனுப்புனார்.
ம்
எங்கே? அயோத்தியிலேருந்து தலைமை பூசாரி அனுப்புனார்.
ஆ கரெக்டு. ஆ
இந்த அட்ரஸ்ஸு பாலசுப்ரமணியம் உங்கள்கிட்ட வாங்கியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்
எனக்கு 12 மத்தியானம் ஒரு 1 மணி போல் கடை, அப்போ கடை இருந்துச்சு.
ஆமாம்.
ஃபோன் பண்ணார், ஒரு டிஃபன் தர முடியுமா சாயங்காலத்தில் அப்படின்னு கேட்டார்.
ஆ ஆ
ம்.
எவ்வளோ பேர் டிஃபன் தரணும்? ஒரு 10-20 பேர் சாப்பிட டிஃபன் என்ன சாப்பாடே வழி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன்.
சாயங்காலம். ம்
அது என்ன ஒன்றுன்னா, தலைமை பூசாரி வர்றாருங்க
இப்போ எங்கே லிங்க்கு பாரு.
அயோத்தியா. ஆ.
அயோத்தி.
வா.
வந்தாங்க இங்கே ஒரு,
இங்கே வந்தால் நாங்கள்
அப்படியா?
அது எப்படியும் ஒரு 100 பேர் இருந்திருப்பாங்க.
நம்ம வீட்டுக்கா,
சொன்னது 10 பேரோ 100 தான் சொன்னோம்.
வீட்டுக்குள்ளே விடாமல் நாம் என்ன, அதாவது
நம்ம வீட்டுக்கு
ஆனால் வீட்டுக்கு வரல, ஏன்னா இடம் பத்தாதுன்ட்டு
இல்லை கொடுத்து வைக்கலை இடம்.
இடம் பார்த்தா.
அதான் என்னையே நான் தாழ்த்திக்கிட்டேன்.
ப்ரோக்ராமை மாற்றிட்டோம்.
நம்மளுக்கு இடம் காணாது, பணத்தை வாங்கிடுவேன். அங்கே போய் சொல்லிக்கலையே கை அடுத்தவங்களுக்காக கையேந்துவேன். சோறு இல்லை கொடுங்க, அந்த 2 பேர் பட்டினியாக இருக்காருன்னு. எனக்காக நாம் கையேந்த மாட்டேன். பிறருக்கு கல்வி, மேரேஜு, உடம்பு முடியலன்னா அது மேக்ஸிமம் கையேந்துவேன். யாருக்குமே கையேந்துவேன். ஆனால் எங்களுக்கு நாங்கள் கேட்க மாட்டோம். அந்த சூழ்நிலை இங்கே நேற்று தான் அவரும் இறந்தார்.
நேத்து
அந்த
நேற்று இறந்தார். அந்த பார்ட்டி அவர் வந்து இப்படி தான் ஆர்வி மாதிரி தான் ஆன்மீகவாதி.
பக்கத்தில் அடுத்த ஸ்ட்ரீட்டில் அவங்க இடம், அந்த இடத்துல தான் வச்சு பயங்கரமாக அவங்க பைக்லேயே நிறைய பேர் வந்தாங்க.
அவர் பண்ணுற
ஆர்விகிட்ட சொன்னதே அவர் நீ காணிமடத்துக்கு போக மாட்டேங்கிறார் இல்லையா?
இல்லை, ஆர்வி தான் என்ன சொன்னார், ஆர்வி தான் என்ன சொன்னார்,
அவர் எப்படி இருப்பார் என்னன்னே தெரியாது.
ஆர்வி தான் என்னை வந்து இந்த காணிமடத்துக்கு போக சொன்னது.
போக சொல்லுச்சு.
இங்கே பழக்கம் ராம்நாடு.
அந்த ஆர்விகிட்ட இப்போ பேசியாச்சு.
ம்.
அதனால் அங்கே இந்த ஊர் அவர் பேர்
அதான் லிங்க் எப்படி போடணும் அப்படி போடணும்.
சந்திரமோகன்.
சேர்த்தியெல்லாம் கொஞ்சம் சாமியெல்லாம் மடியில இருக்கு.
சந்திரமோகன் இல்லை, இந்த விஏ வந்து
பிள்ளைகளாம் எல்லாம் மடியில
வச்சு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனாங்க.
விஓ கேட்டால் விஓ இந்த விஓ போய் சேர்ந்தேன்.
நாங்க எல்லாமே அங்க போயிட்டோம்.
ஆ
ஐயா சாப்பாடு பூரா நான் தாரேன், செலவுலாம் அங்கே ஒரு சுத்தமான பசும்பால் மட்டும் 1 லிட்டர் கொடுக்கணும்.
ம்
சாமி மட்டும் பால் சாப்பிடுவாராம், மற்ற பேர் வேணாம்னு சொல்லிட்டாங்க. தங்குறதுக்கு இடம் தானே, ஒரு அன்னதானம் மண்டபம் வச்சுருக்காரு, சும்மா டெம்பரவரியாக வச்சுருக்காரு. 6 மணிக்கு மேலே ஆரம்பித்து ஒரு 100 பேருக்கு மேலே சாப்பாடு, இட்லி, இந்த மாதிரி அந்த ஐட்டங்களை தயார் பண்ணி அவர் பூரா அன்ன இது பாத பூசை நம்ம ஐயருக்கு பூரா நம்ம பொம்பளையில் பட கையை தொட விடுறதில்ல.
ம்
ம்.
இவர் சொல்லிட்டார், அது தலைமை பூசை எல்லாரையும் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனார். அந்த குடுப்பனை எனக்கு கிடைக்கல.
சரி. ஆ
இந்த வீட்டுக்கு அவர் அந்த இடத்துல இருந்து கோயில் கட்டி இப்போ கோயிலெலாம் இருக்குது. நேற்று தான் சரணடைஞ்சார்.
ம்.
அது இன்னைக்கு தான் பஸ்ஸில் போகும்போது இப்போ
கோழி அடிக்குது, கோழி அடிக்கும் பார்த்தீங்களா?
ம். கவலை அடிக்குது.
பேங்குக்கு போகும்போது பார்க்குறேன், ஃபோட்டோ இருந்துச்சு. ஆன்மீகவாதி. ஆனால் இந்த மாதிரி ஆர்வம் மாதிரி எதையும் கண்டுக்கிறக்கூடாது நம்ம.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் பாராட்டா.
அந்த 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 மாதிரி இருக்கணும். இப்போ நம்மளுக்கு தான் லாஸ். அவர் ஆறு இது இது சந்திரமோகன் இறந்தது நம்மளுக்கு தான் லாஸ். ஒரு நல்ல தேசப்பற்று, ஒரு இந்த பற்று, ஆன்மீக பற்று,
ஆன்மீக
பக்கா பிஜேபி ஆர்எஸ்எஸ்.
ம் ம்
யாரையும் துணிச்சு நம்மளால் பேச மாட்டோம், துணிஞ்சு பேசுவார் அவர். அந்த இது மூலப்பொருள் ஆர்வி தான். எனக்கு இந்த காணிமடத்துக்கு போயிட்டு வாங்கன்னா தங்கச்சி வீட்டுக்கு வர்றதுக்கு
அந்த ஆர்வியும் நான் பார்த்ததில்லை.
அது நான் இப்போ நானும் இது பண்ணல, நேராக கான்டாக்ட் பண்ணிட்டேன்.
அதுதான் பியூட்டி. பார்த்தது இல்லையா அவரை?
இப்போ உங்களுக்கு டோன் கேட் டவுன் டோன் கேட்டு இல்லை. சில பேர் சும்மா சொல்லுவாங்க. ஆனால் அவர் அந்த இது இவன் யாராக கிறுக்கு போய் பிடிச்சி கொடுத்துட்டான்னு சொன்னா இல்லை இல்லை நல்லா பணிவாக பேசுவார்.
அதெல்லாம் இல்லை.
நீங்கள் அடிக்கணும் போனால் கூட அதை பார்த்தா அடிக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு இறக்க வேணும். வேறு இதெல்லாம் கண்டுக்கிடக்கூடாது நம்ம.
இந்த கெட்டுறதுக்கெல்லாம் பர்மிஷன் வாங்கி தட்டு இந்த காரியங்கள் பண்ணு. என்னம்மா?
இல்லை அதெல்லாம் செஞ்சு
நீங்கள் பாப்பாட்ட சொல்லுவோம். பாப்பா ஆமாம், அது ஆரம்பத்தில் ஓம்னு போட்ட மாதிரி இருக்கட்டுமே,
ஆமா ஆமா, நிச்சயமா
அதைத்தான் நாங்க சொன்னோம்.
டிசைனிங் கொடுக்கட்டுமே பார்ப்போம்.
அதைத்தான் சொல்லியாச்சு ஆல்ரெடி.
ஆ
யார் யாரு?
அவங்க பொண்ணு ஆர்கிடெக்ட் படிச்சிருக்கிட்டு இருக்காங்க,
ஆமாம் ஆமாம், அவளை வச்சு பண்ண சொல்லுவோம்.
அதான் பண்ணுவோம்.
அவளைதான் டிசைன் போட சொல்லி.
அவள் எங்கே கூப்பிடுங்க.
குறிஞ்சி
காவியா
குறிஞ்சி வாமா.
நான் உன்னை கூப்பிடுறாங்க, அங்க போயிட்டு டிசைன் போட்டு
அதான் காலேஜில் ஃபஸ்ட்டு
ஆமா
அதான் அதான்
எல்லாமே நல்லா
ஆமா,
வா.
பிள்ளை ரெண்டு பேரும் ஆசிரியர் நல்லா.
மாடியா
பெண்களுக்கு சினிமா எதுக்குமே
போட்டு ஆரம்பிச்சு
எத்தனை?
G+1.
அது ஒரு வாய்ப்பு உனக்கு.
போகிறதில்ல.
G+1.
G+1.
கோயில் கிட்டக்க அப்ரூவல் ஒரு ஃப்ளோருக்கு தான் கொடுப்பாங்க, 2 ஃப்ளோருக்கு
அதோட நல்லா அதுல ஏதாவது உன்னோட பங்களிப்பு, அதுல ஒரு டிசைன் ஏதாவது ஒண்ணு பண்ணி கொடு.
எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
உன்னால என்ன முடியுமோ அதை பண்ணி கொடு.
கோயில் இருக்கிறதுனால அதையெல்லாம் தெரியும்.
ஆமா,
கடற்கரை கிட்டக்க இருக்கு, கோயில் கிட்டக்க இருக்கிறனால
அவங்க ஆ ஆ ஆ
ஆனா அந்த கடற்கரையில பண்ணணுங்கிற ஆசை இருக்குல்ல,
அந்த
இப்படி வா.
கீழே போயிட்டு
G+1 8.75 சென்ட் இருக்கு. அதுக்கு ஒரு ஆர்கிடெக்ட் போட்டு கொடு.
இதோட முடிஞ்சிடும். தீசிஸ் மட்டும்தான் இனி
அப்படியா?
மார்ச் அல்லது ஏப்ரல் மேக்சிமம் அதோட
ஒரு
சரி சரி,
முடிஞ்சிடும்.
4 மந்த்ஸோட முடிஞ்சிடும் கம்ப்ளீட்.
இதை சாமிக்கு பண்ணுமா, நீ எங்கேயோ போயிடுவான். என்ன
அங்க மருதமலையிலையும்.
எங்ககிட்ட ரஃபா ஒரு பிளான் இருக்கு, அதை காமிக்கிறோம். அதுல ஃபிளாஸ் என்ன இருக்கு, பிளஸ் மைனஸ் நீ பார்த்து பாருங்க.
அது நீங்க பாருங்க.
நீங்க ஒரு இது எடுத்துட்டு வாங்க, டிசைன்.
வாட்ஸ்அப்பில் அனுப்புவாமா? வாட்ஸ்அப்பில் ஒன்
நான் வாட்ஸ்அப் பண்ணிடலாம்.
நம்பர் வாங்கி.
நம்பர் கொடுமா.
கொடுத்துக்கிறோம்.
ம்.